ஒரு பக்கம் ஒரு பக்கம் டூ வீலர் போற மாதிரி வழி விட்டுருங்க.
கொஞ்சம் அப்படியே
ஆரம்பிக்கலாம், ஆரம்பிக்கலாம்.
குணா குணா.
பொறுமையா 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 நடந்து வாங்க.
தளபதி அவர்களின் உத்தரவின்படியும் கழகத்தின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்கள் வழிகாட்டுதல் படியும் நாமக்கல் மேற்கு மாவட்டத்தில் நாமக்கல் மாநகராட்சி என்று இப்பொழுது தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. வார்டில் உள்ள மக்களுக்கு பல சூழ்நிலைகளில் விபத்து மற்றும் சிகிச்சை நாமக்கல் கலெக்டர் அலுவலகத்திற்கு பின்புறம் முழுவதுமாக மாற்றப்பட்டு இப்பொழுது நாமக்கல் மாநகராட்சி நம்மளுக்கு எவ்வளவு முக்கியம்னு கொரோனா காலங்கள்ல நம்ம உணர்ந்தோம். கொரோனா காலங்கள்ல நானும் பாதிக்கப்பட்டேன். அந்த கொரோனாவுல அரசு மருத்துவமனை நிரம்பி வழிஞ்சுது, தனியார் மருத்துவமனைகளும் நிரம்பி வழிஞ்சுது. என்னால தான் இந்த நான் இப்ப உயிரோடு இருக்கேன் அந்த கொரோனாவில பாதிச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இல்லாதப்பட்ட மக்கள் இந்த நாமக்கல் மாவட்டத்துல பேர் இங்க போய் சிகிச்சை பெற்றிருக்காங்க. எங்க மாவட்ட துணை செயலாளர் அவரோட மனைவி கூட இங்க ஜிஹெச்ல இருந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. இப்படி எல்லாம் எங்களுக்கு மாத்துனீங்க, ரொம்ப சந்தோஷம். விரிவாக்கம் பண்ணீங்க. இங்கிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவுல கொண்டு போய் கட்டி வச்சிருக்கீங்க. அதை ஒவ்வொன்னா மாத்திருக்கலாம். எடுத்தவொடனே இந்த முன்னாடி இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு பக்கத்துல இந்த அவசர சிகிச்சை பிரிவு தான் இருக்கும். என்னோட நண்பர்கள் உறவினர்கள் எவ்வளவு பேர் விபத்து ஏற்பட்டு அங்க இருந்துதான் அடுத்த டாஸ்மாக் பார் மாதிரி ஆயிடுச்சு. உள்ள போய் பாருங்க, மது பாட்டில்கள் மற்றும் சொல்லக்கூடாத அருவருக்கத்தக்க செயல்கள் உள்ள நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 9 ஏக்கர் இடம் அது. அந்த இடத்தை ஏன் இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க? இது எதனால பண்ணி வச்சிருக்கீங்க? இந்த இடம் காலியா இருக்கு, பாலடைஞ்சு கிடக்கு. கிட்டத்தட்ட கொரோனா காலங்கள்ல அதுக்கு 50 லட்சம் ரூபாய் ஃபண்டு ஒதுக்கி ஆக்சிஜன் சிலிண்டர் போட்டு வச்சிருக்கீங்க. இதெல்லாம் யாரோட பணம்? எங்களோட வரி பணம். அதை ஏன் போட்டு இப்படி எல்லாம் வீண் பண்றீங்க? எங்களுக்கு இந்த இடத்துல பழையபடி அவசர சிகிச்சையும் மற்றும் அனைத்து மருத்துவ சேவைகளும் எங்களுக்கு தேவை.
அதை உடனடியா இந்த ஆட்சியாளர்களும் அரசும் கொண்டு வரணும்னு நாங்க உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நிறைய நிறைஞ்ச இந்த மாவட்டம், இந்த தொகுதி, இதுல வந்து பாத்தீங்கன்னா எண்ணற்ற தொழிலதிபர்கள், லட்சாதிபதிகள், கோடீஸ்வரர்கள் அனைவரும் இருக்காங்க. இவங்க எல்லாரும் இல்லாதப்பட்ட கூலி தொழிலாளி இருக்காங்க. இவங்க எல்லாம் கட்டுற சேவை வரியில தான் நீங்க எங்க மாவட்டத்தில் இருக்க தொகுதியில அங்க அரசு மருத்துவமனை இருக்கு, பஸ் நிலையத்துக்கு பக்கத்திலேயே. இது மாதிரி ஒவ்வொரு தொகுதியும் 6 தொகுதியும் இருக்கு. இந்த வரலாற்று சிறப்புமிக்க நாமக்கல் மாவட்டத்துல நாமக்கல் மைய பகுதியில் இருக்க இந்த அரசு மருத்துவமனை எடுக்கிறதுக்கு என்ன காரணம்? உங்களுக்கு என்ன அப்படி ஒரு காழ்ப்புணர்ச்சி? ஏன் இந்த நாமக்கல் மக்களை வஞ்சிக்கிறீங்க? பஸ் நிலையத்தை மாத்தீங்க, பஸ் நிலையத்தை மாத்தி இங்க இருக்க தொழிலாளர் சின்ன சின்ன சிறு வியாபாரிகள் அத்தனை பேர்த்தையும் அவங்களோட தொழிலை நசுக்கி இருக்கீங்க. மக்களுக்கு தேவையான அந்த டாஸ்மார்க் வருமானத்துல இருக்கிற வருமானத்தை எடுத்து இந்த அரசு மருத்துவமனைக்கு உங்களுக்கு செலவு பண்ண முடியாது. அப்படி இல்லைன்னா இந்த டாஸ்மார்க் மதுக்கடையும் எடுத்துருங்க. நாங்க இங்க எல்லாருமே இந்த டாஸ்மார்க் மதுவை குடிச்சு குடிச்சு இங்க உடம்பு முடியாம இல்லாதப்பட்ட கூலி தொழிலாளர் ஒவ்வொருத்தரும் இந்த அரசு மருத்துவமனைக்கு தான் போறோம். அப்ப இந்த அரசு மருத்துவமனையை எடுத்து எங்களை மிகப்பெரிய ஒரு உயிர் போகிற சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. எத்தனையோ பேரு விபத்து ஏற்பட்டு அவங்க ஆம்புலன்ஸ் இங்க இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸ் போற சத்தம் எல்லாம் நம்மளுக்கு அப்படியே மண்டையவே குடஞ்சு நம்மள ஒரு மாதிரி பண்ணும். அந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் போகுது, போட்டி போட்டுட்டு போறாங்க. போற வழியிலே 4 பேர் அடிச்சு தூக்கி சாவடிச்சிருவாங்க. ஆனா இந்த அரசு மருத்துவமனைக்கு இங்கிருந்து கொண்டு போக மாட்டாங்க. இந்த பிரைவேட் ஆம்புலன்ஸ் எல்லாத்தையும் தான் சொல்றேன், அரசு மருத்துவமனை கொண்டு போக மாட்டாங்க. பிரைவேட் ஹாஸ்பிட்டல் சுத்தி ஒவ்வொரு ரோட்லயும் 2-3 பிரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்கு. ஆனா அரசு மருத்துவமனை நகர மைய பகுதியில் இல்லை. அவங்க கிட்ட கொண்டு போய் அங்க போய் அந்த உயிரை நிறுத்தி அவங்களால பணம் செலவு பண்ண முடியுதா முடியலன்னு பார்த்து GH போறதுக்குள்ள அவன் செத்து போயிடறான். கிட்டத்தட்ட 180க்கு மேல மரணங்கள் நடந்திருக்கு. அந்த மரணங்களை வந்து எந்த பத்திரிகை மீடியா பதிவு பண்ணல. இதெல்லாம் பதிவு பண்ணா உங்களுக்கு இந்த ஆட்சியாளர்களுக்கு ஆபத்து வரும். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு எங்க தளபதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா படத்துல நடிச்சுட்டு ஒரு 250 கோடி ரூபா பணம் சம்பளம் வாங்கிட்டு படிப்படியா அவரு கஷ்டப்பட்டு தான் வந்தாரு. ஒவ்வொரு சம்பளமும் பாத்தீங்கன்னா லட்சம், 2 லட்சம், 5 இப்படிதான் அவர் உயர்ந்து வந்திருக்காரு. அப்படி இருக்கிறவரே நீங்க வந்து களத்துல வந்து போராட விட்டுட்டீங்க. நீங்க சரியா உங்க ஆட்சி அதிகாரம் இருந்திருந்தா நாங்க படத்தை பார்த்து கை தட்டிட்டு போயிருப்போம். இன்னைக்கு மக்களுக்கு நாங்க இறங்கி போராடுற சூழ்நிலைய நீங்க உருவாக்கி கொடுத்துட்டீங்க. எங்க தளபதிக்கும் எங்களுக்கும் பார்த்துட்டு தான் இருக்கோம், மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. நீங்க இந்த திமுக ஆட்சியை இந்த திமுக மாநகராட்சியில 39 வார்டு, இந்த 39 வார்டுலையும் சட்டமன்ற தேர்தலையும் ஓட்டு அதிகம் வாங்கியிருக்கீங்க. அதே மாதிரி வந்து வார்டு எலெக்ஷன்லயும் ஓட்டு அதிகம் வாங்கியிருக்கேன்னு போஸ்ட் அடிச்சு திமுக அரசாங்கம் ஒட்டுறீங்க, சந்தோஷம். ஆனா இந்த 39 வார்டு போட்ட வார்டுல ஓட்டு போட்ட மக்களுக்கு நீங்க என்னத்த பண்ணீங்க? இருக்கிறதெல்லாம் புடிங்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஆட்சியாளர்களுக்கு பகிரங்கமா ஒரு குற்றச்சாட்டாவும் இதை நான் பதிவு பண்றேன்.
நாமக்கல்ல இந்த மாவட்டத்தை வஞ்சிக்காதீங்க, ரொம்ப சோதிக்கிறீங்க. தொழிலெல்லாம் ஏற்கனவே இங்க ரொம்ப நலிவடைஞ்சு போயிருக்கு இந்த நாமக்கல் பகுதியில. மேற்கொண்டு இப்படி மக்களுக்கு இவ்வளவு சோதனைகளை கொடுத்து அவங்கள ரொம்ப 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 பாலும் இதுல தாங்கள் தள்ளாதீங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு, வேதனையா இருக்கு. நான் GH கிட்ட தொடர்ந்து ஒரு 2-3 நாளா போயிட்டு பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கேன். அதை பாக்குறப்ப கொரோனால தடுப்பூசி போட போயிருந்தேன். இப்ப போய் பாக்குறப்ப எனக்கே கஷ்டமா இருக்கு. டோரெல்லாம் புடுங்கி எல்லாம் மது பாட்டில்களா கிடக்கு. இதெல்லாம் பாக்குறப்ப இதெல்லாம் எங்களோட மக்கள் வரி பணம், நாங்க செலுத்துற, நாங்க ஓட்டுற பெட்ரோல் போற வண்டிக்காகட்டும், நாங்க உடுத்துற உடையாகட்டும், உண்ணுற உணவாகட்டும், நாங்க கட்டுற வரி பணத்தை தான் நீங்க எடுத்து செலவு பண்றீங்க. உங்க அப்பா வீட்டுக்காக ஒண்ணும் நீங்க தரல. அப்ப ஓட்டு போட்ட மக்களுக்கு உண்மையா இருந்திருந்தீங்கன்னா எங்க தளபதி களத்துக்கு வந்து போராட மாட்டாரு. திரும்பவும் சொல்றேன், எங்களுக்கு அரசு மருத்துவமனை வேண்டும், வேண்டும், வேண்டும். அரசு மருத்துவமனை மீண்டும் வேண்டும். அப்பா அப்பா ஆஸ்பத்திரி எங்கப்பா? அப்பா அப்பா உயிரே போகுதப்பா. அப்பா அப்பா உயிரே போகுதப்பா. வேண்டும் வேண்டும் மருத்துவமனை வேண்டும். வேண்டும் வேண்டும் மருத்துவமனை வேண்டும். வேண்டாம் வேண்டாம் மருத்துவமனை வேண்டும். நாமக்கல் நகர மக்களை மரண குழியில் தள்ளியாச்சு. எடுக்காதே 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 எடுக்காதே. வரியை வாங்கிக் கொண்ட மக்களின் உயிரே எடுக்காதே. திமுக அரசு மருத்துவமனை என்னாச்சு? மன்னராட்சி நடத்தும் திமுக அரசு மருத்துவமனை என்னாச்சு? அரசு மருத்துவமனை மீண்டும் வேண்டும். என்னாச்சு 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 மருத்துவமனை என்னாச்சு? அரசு மருத்துவமனை என்னாச்சு? அப்பா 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 அவசர சிகிச்சை கேட்டால் தப்பா? அப்பா அப்பா மருத்துவமனை காணாம்பா, மருத்துவமனை காணாம்பா. தூரத்தில் மருத்துவமனை, தூரத்தில் மருத்துவமனை. வரி செலுத்தும் மக்கள் வேதனை. நாமக்கல் மாநகராட்சி ஆயாச்சு, நாமக்கல் மாநகராட்சி ஆயாச்சு. மருத்துவமனை என்னாச்சு? திமுக அரசுக்கு கேவலம், மக்கள் படும் அவலம். திமுக அரசுக்கு கேவலம். ஆளும் திமுக அரசு மருத்துவமனை எடுத்தாச்சு, மருத்துவமனை எடுத்தாச்சு. 150 உயிரை எடுத்தாச்சு, 150 உயிரை எடுத்தாச்சு. மன்னராட்சி நடத்தும் திமுக அரசு, மன்னராட்சி நடத்தும் திமுக அரசு மருத்துவமனையை கொடு, மருத்துவமனையை நாமக்கல் அரசு மருத்துவமனையை திருப்பிக் கொடு, நாமக்கல் அரசு மருத்துவமனையை திருப்பிக் கொடு, திருப்பிக் கொடு, திருப்பிக் கொடு. மன்னராட்சி நடத்தும் திமுக அரசு மருத்துவமனை என்னாச்சு? மருத்துவமனை என்னாச்சு? வரியை மட்டும் வாங்கும் திமுக அரசு வேண்டும் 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 வேண்டும். மருத்துவமனை வேண்டும். வரி செலுத்தும் மக்களை சோதிக்காதே.
மருத்துவமனை வரும் வரை போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். நாமக்கல் நகரில் தள்ளியாச்சு. நாமக்கல் நகர மக்களை மரணக்குழியில் தள்ளியாச்சு. எடுக்காதே, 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 எடுக்காதே. திமுக அரசே, அரசு மருத்துவமனை என்னாச்சு? நாமக்கல் நகர அரசு மருத்துவமனையை உறுதி செய், உறுதி செய், உறுதி செய். நாமக்கல் நகர அரசு மருத்துவமனையை உறுதி செய். போராடு, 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 போராடு. வேடிக்கை பார்க்கும் தமிழனே, வீதியில் வந்து போராடு, போராடுவோம். எடுத்தாச்சு, எடுத்தாச்சு. அரசு மருத்துவமனையை வரியை வாங்கிக் கொண்டு மக்கள் உயிரை எடுக்காதே. என்னாச்சு, என்னாச்சு? விடியல் அரசின் விடியா ஆட்சியை கண்டிக்கின்றோம். என்னாச்சு, என்னாச்சு? மன்னராட்சி நடத்தும் திமுக மருத்துவமனை என்னாச்சு? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடியல் அரசின் விடியா ஆட்சியை கண்டிக்கின்றோம். உறுதி செய், உறுதி செய். வேண்டும், வேண்டும். நாமக்கல் நகர மக்களுக்கு அரசு மருத்துவமனை வேண்டும். போராடுவோம், போராடுவோம். நாமக்கல் நகரில் எடுத்தாச்சு. அரசு மருத்துவமனையை எடுத்தாச்சு. தள்ளியாச்சு, தள்ளியாச்சு. நாமக்கல் நகர மக்களை மரணக்குழியில் தள்ளியாச்சு.